இடம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரசு நடுநிலைய பள்ளி. அந்த போர்டு கூட அழிஞ்சிருக்குது, அந்த போர்டையும் கொஞ்சம் மாற்றி கொடுங்க. ஏன் காட்டுறேன்னா அடுத்தது ஒரு ரோடை காட்டுறேன். உழந்தை கீரப்பாளையம் புதுச்சேரி 605004. ஃபுல்லாக சின்ன பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடம். இந்த இடத்துல ஒரு 2-3 விஷயம் இருக்குது காட்டுறேன். ரோடு பிரச்சனை தான். எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்கள், ஒரு ஆளை புதைக்கிற அளவுக்கு ஒரு பள்ளம் இருக்குது. அதேமாரி இங்கே ஒரு டிரான்ஸ்ஃபார்மரு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த இடம் எவ்வளோ அசுத்தமாக இருக்குது பாருங்க. நைட் ஆயிடுச்சுன்னா ஒரு ஆள் நடமாட்டம் இல்லைன்னா இந்த இடத்த வந்து யூரின் போகிற இடமா மாற்றிக்கிறாங்க மக்கள். இதை கொஞ்சம் சுத்தப்படுத்தி அப்புறப்படுத்தி இங்கே படிக்கிற பிள்ளைங்களுக்கு சுகாதார நிலையை ஏற்படுத்தி கொடுங்க. அப்புறம் அந்த பாலம் தெரியுதா, புது மேம்பாலம். அதாவது ரயில்வே கேட்டுக்கு இந்த பக்கம் இந்திரா காந்தி சிலைக்கு அந்தாண்ட சைடு RTO office போகிற வழி பார்த்தீங்களா? இந்த ஒரு ஆளை படுக்க வச்சு மூடுற அளவுக்கு ஒரு பள்ளம் நடு ரோட்டில் இருக்குது. அதேமாரி இந்த பாலம் சர்வீஸ் ரோடு வருது இல்லையா, இந்த ரோட்டில் நடு ரோட்டில் பைப் லைன் எடுத்தாங்க, அதையும் மூடலை. மோடு மாரி, அதாவது ஒரு சமாதி மாரி, ஒரு சமாதியில் 2 சமாதி இருக்கும். அதேமாரி அண்ணாண்ட சைடும் இந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் ரயில்வே கேட்டுக்கு அந்த பக்கமும் அதேமாரி சமாதி மாரி இருக்கும். இவங்க பைப் லைன் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா மோடாக தூக்கி போட்டு போயிடுறாங்க. அதில் வண்டியெல்லாம் ஓட்ட முடியாது, அது ரோடாகவே இருக்காது, அது ரோடே கிடையாது மொதல். அதுமாரி இருந்தால் எல்லாம் ஒதுங்கி போக தான் ஆசைப்படுவாங்க தவிர அது மேலே போய் ஏற்றி போக ஆசைப்பட மாட்டாங்க. காட்டுறேன், தெரியுதா? ஒரு மோடு, அதாவது ஒரு பெரிய யானையை மிருகத்தை புதைச்ச அளவுக்கு ஒரு மோடு மாரி இருக்குது. இது இங்கே மட்டும் கிடையாது, அங்கே இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் அங்கேயும் இருக்கும். அதேமாரி அதே போல் இது இருக்குல்ல இங்கே வண்டி, இந்த ஜல்லி மிஷின் மாரி போட்டு வச்சுக்கிறாங்களே இவங்க. ஏன் அதெல்லாம் இதுமாரி நிறையா இடத்துல போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த கலவை மிஷினை ரோட்லேயே போட்டு வச்சுருப்பாங்க. இவங்களுக்குன்னு ஒதுக்குப்புறமாக ஒரு இடம் இருக்குதா இல்லையானே தெரியல. இது அங்கே ஒரு மோடு இருக்குது. இதை வந்து பாண்டிச்சேரி பொதுப்பணித்துறை வந்து கையில் எடுத்து இந்த இடத்தெல்லாம் சரி சமம் பண்ணியாச்சும் விடுங்க. ரோடு போட ஃபண்டு இல்லைன்னா சமம் பண்ணி விடுங்க. மக்கள் போக்குவரத்துக்கு இதை வந்து ஏற்றவாறு இதை செஞ்சு கொடுங்க தயவு செய்து ப்ளீஸ். புரியுதுங்களா? இந்த மரம் இருக்குது இல்லையா, பாண்டிச்சேரியில் நிறைய மரம் இருக்கும். எல்லா மரமும் சாஞ்ச மாரியே இருக்கும். அது சாஞ்ச மாரி இருக்குது இல்லையா, அந்த சைடில் இருக்கிற கிளையை மட்டும் கழித்து, மரத்தை வெட்டாத சைடில் இருக்கிற கிளைகளை மட்டும் கழித்து அதை வந்து பாதுகாப்பு பண்ணுங்க. ஏன்னா மரம் இல்லைன்னா காற்று கிடையாது. ஆளுக்கு ஒரு ஆக்சிஜன் சிலிண்டரை வச்சுட்டு சுற்ற வேண்டியதான். அப்புறம் ஒரு சிலிண்டரோட விலை 5000 ரூபாய். ஒரு நாளைக்கு நம்ம சுவாசிக்கணும்னா 5 சிலிண்டர் தேவைப்படும். 5000 ரூபான்ட்டு 5000னா 25,000 ரூபாய் ஒரு நாளைக்கு சிலிண்டர் ஆகிடும். அப்புறம் தயவுசெய்து மரங்களெல்லாம் வெட்டாமல் மரங்களை பாதுகாத்துடுங்க. அப்புறம் இந்த மாரி இருக்கிற சமாதிகள்லாம் எடுத்துட்டு பாருங்களேன், தெரியுதா?
இந்தமாரி சமாதி நிறையா இருக்குது, இந்த பக்கமும் அந்த பக்கமும். அது எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துட்டு மக்கள் போய் வர அளவுக்கு சமம் பண்ணி விடுங்க. ரோடு போட வசதி இல்லைன்னா அதையாச்சும் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா எடுத்துட்டு ரோடை போட்டு கொடுங்க. மக்கள் போய் வரத்துக்கு தான் ரோடு. அதுக்கு தான் நம்ம வந்து வாகனம் வந்து பதிவு பண்ணும்போது 15 வருஷத்துக்குன்னு டேக்ஸ் போடுறோம். அது இல்லாமல் அந்த தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் 5 வருஷம் இன்சூரன்ஸுன்னு சொல்கிறாங்க. 1 இயர் தான் ஃபுல் இன்சூரன்ஸு, 4 வருஷம் தேர்ட் பார்ட்டி தான் அது. திரும்பியும் வருஷம் வருஷம் நாங்கள் ரினியூவல் தான் பண்ணுறோம். அதுக்கு எதுக்கு ஃபுல் இன்சூரன்ஸு? அதுக்கு எதுக்கு 5 வருஷம் இன்சூரன்ஸுன்னு சொல்கிறீங்க? அது தேவையே கிடையாது. இயர்லி ஒன்ஸ் நாங்களே போட்டுக்க போகிறோம். நிறையா மக்களுக்கு இதெல்லாம் தெரியாது. இன்ஷா அல்லாஹ் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக. இந்த பாண்டிச்சேரியில் இருக்கிற இந்த 100 அடி ரோட்டில் இருக்கிற இந்த பாலத்துக்கு சைடில் சர்வீஸ் ரோட்டில் இருக்கிற போக்குவரத்து நெரிசல்லாம் தவிருங்க. கடைக்காரங்கெல்லாம் சொல்லி வாகனங்களை ஓரமாக கூட சொல்லுங்கள். அப்புறம் அந்த ரோடுகளெல்லாம் சரி பண்ணி கொடுங்க இன்ஷா அல்லாஹ். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன்.